চাবি ভাই চালা, চাবি ভাই চালা, চাবি ভাই চালা, তাড়াতাড়ি।
வணக்கம் உறவுகளை. நாம் பிடிச்ச மீன்கள், நாம் இந்த மீன்கள் எல்லாமே தூண்டில்ல தான் பிடிச்சோம். வெலை மீன்கள் எல்லாம் பெரிய பெரிய வெலை மீன்கள் எல்லாம் நாம் தூண்டில்ல பிடிச்ச வெலை மீன்கள் தான். பாருங்கள் உறவுகளை, ஃப்ரெஷ்ஷாக அருமையாக இருக்குது. நாம் பிடிச்ச வெலை மீன்கள் எல்லாமே பாருங்கள்,
আমার তো
அருமையான வெலை மீன்கள் நாம் இன்னைக்கு கிடச்சிருக்கு. இன்னைக்கு பரவாயில்லை தொழில். அப்புறமா நமக்கு வலையில் கிடச்ச மீன்களை பாருங்கள். கூலை மீன்கள், வழுக்கு மீன்கள், பாறை மீன்கள், இது வலையிலையும் வெலை மீனும் கிடச்சிருக்கு. அப்புறமா ஒரு அழுகை மீனும் கிடச்சிருக்கு. பாருங்க ஒரு வேளை நமக்கு வலையில் கிடச்ச மீன்கள் எல்லாத்தையுமே கூலை மீன்கள் தான் கொஞ்சம் அதிகமாக கிடச்சிருக்கு. இன்றைக்கி பரவாயில்லை தொழில். நமக்கு கிடச்சிருக்க மீன்கள் எல்லாமே இதுதான். நம்ம உறவுகள் எல்லோரும் சேர்ந்து இதை ஐஸில் போட போகிறாங்க. அப்புறமா அவங்க ஐஸில் போட்டுட்டும் நாம் காணொளி அவங்க நம்மளோட காணொளிக்காக தான் அவங்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஐஸில் போட போகிறாங்க. நாம் நம்மளோட உறவுகளுக்காக தான் இந்த காணொலியை பதிவு பண்ணிட்டுருக்கேன். உறவுகளை பாருங்கள், நம்மளோட உறவுகளெல்லாம் நல்லா ஆதரவு தாரீங்க. எல்லாருக்குமே வாழ்த்துக்களும் நன்றிகளும் உறவுகளை பாருங்கள். இனிமேல் மேலும் காணொளி போடுறதுக்கு உங்களோட ஆதரவும் உங்களோட சப்ஸ்கிரைபும் உங்களோட வியூஸும் தான் எனக்கு உற்சாகத்தையும் எல்லாத்தையும் அளிக்குது உறவுகளை. ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு, நம் நம்ம சேனலை பார்க்குறதுக்கு எல்லாத்துக்குமே எல்லா உறவுகளுக்கும் மிக்க நன்றி உறவுகளை.
এটি আছে না আলাম আলাম কই চালা দেখো।
ஓகே உறவுகளை, இணைந்திருங்கள். நாம் இன்னும் மேல் மேலும் காணொளிகளை பதிவு பண்ணி போடலாம். ஓகே உறவுகளே, பாய்.